காலப்பயணம் சாத்தியமா? அப்படி சாத்தியம்னா இது வரைக்கும் ஏன் அதை யாருமே முயற்சி பண்ணலை? அப்படி முயற்சி யாராவது முன்னாடியே பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கான விளைவுகளை இது வரைக்கும் ஏன் யாருமே உணரல? அந்த விளைவுகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பதில்கள் நம்மக்கிட்ட இருக்கா? This is unsigned கால பயணத்தின் குழப்பங்கள். முதல்ல காலம்னா என்ன? டைம். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் பயணிச்சுட்டு இருக்கு. ஸோ எதுவுமே பின்னாடி போய் மாற்ற முடியாது. ஏன்னா நீங்கள் பாஸ்டில் எடுக்கிற ஒரு முடிவு ப்ரெசன்ட், அதாவது நிகழ்காலத்தை பாதிக்கும். நிகழ்காலத்தில் எடுக்கிற ஒரு முடிவு எதிர்காலத்தை, ஃப்யூச்சரை வந்து பாதிக்கும். ஸோ நீங்கள் எடுக்கிற முடிவுகள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றிக்கிட்டே போகுது. ஸோ இதுதான் ஒரே ஸ்ட்ரெயிட் கோடில் பயணிக்கிறதுன்னு அர்த்தம். உங்களால் ரீவைண்ட் பண்ணி பாஸ்டில் இதை நான் பண்ணி நிகழ்காலத்தை மாற்றணும்னு சொல்லி உங்களால் நினைக்கவே முடியாது. உங்களால் எதிர்காலத்தை மட்டும் தான் மாற்ற முடியும். நிகழ்காலத்தையோ பாஸ்ட் கடந்த காலத்தையோ மாற்றவே முடியாது. ஏன்னா அந்த முடிவுகள் ஆல்ரெடி எடுக்கப்பட்டது. அண்ட் நம்ம எப்போதுமே முன்னோக்கி தான் போயிட்டு இருக்கோம் டைமில். ஸோ ஃபோர்த் டைமென்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் அந்த டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாசிபிளி டைமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேபி அந்த ஃபோர்த் டைமென்ஷனில் இருக்க உயிரினங்களால் இந்த மாதிரி டைமை கூட கண்ட்ரோல் பண்ண முடியும் போல. பட் நாம அப்படி கிடையாது. நாம த்ரீ டைமென்ஷனில் இருக்க அந்த சமயத்தில் இந்த மாதிரி நம்ம ஃபோர்த் டைமென்ஷனை ஆக்சஸ் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு மிஷின் செஞ்சால் அந்த மாதிரி டைமை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அதை தான் டைம் மிஷின் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக வந்து பேசுகிறாங்க. பட் அப்படி கண்ட்ரோல் பண்ணால் நம்ம ஃபோர்த் டைமென்ஷனில் இல்லாமல் தேர்ட் டைமென்ஷன்லேருந்து ஃபோர்த் டைமென்ஷனில் இருக்க ஒரு விஷயத்தை கண்ட்ரோல் பண்ண நினச்சா ஏகப்பட்ட விஷயங்கள், ஏகப்பட்ட விளைவுகளை சந்திக்கவும் நேரும். ஏன்னா நம்ம டைமென்ஷனில் இருக்க ஏகப்பட்ட விதிகளை மீறுறோம்ல. ஸோ உண்மையிலேயே இப்போ இருக்க நம்ம தேர்ட் டைமென்ஷனில் time travel பண்ண முடியுமா? எஸ். ஒளியின் வேகத்தில் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு மிஷின், அப்படி இல்லைனா ஒரு வண்டியை நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிங்கன்னா ஒளியின் வேகத்தில் நீங்கள் இந்த பூமியை விட்டு வெளியில் கிளம்ப முடியும். ஸோ கிளம்பி ஒரு ஒரு வருஷம் கழிச்சு நீங்கள் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா பூமியில் இருக்கவங்க எல்லாருமே உங்களை விட அஞ்சுலேருந்து பத்து வயசு அதிகமாக இருப்பாங்க. பட் நீங்கள் அதே வயசில் தான் இருப்பீங்க. ஸோ சிம்பிளாக நீங்கள் ஃப்யூச்சருக்கு time travel பண்ணியிருக்கீங்க உங்களையே அறியாமல். பட் அந்த ஒளியின் வேகத்தில் போனாலும் உங்களால் பாஸ்ட்டை அடைய முடியாது. ஏன்னா ஸ்டில் நீங்கள் இந்த தேர்ட் டைமென்ஷன் ரூல்ஸுக்கு வந்து கட்டுப்பட்டு இருக்கீங்க. ஓகே, ஸோ இப்போ இருக்க அந்த டெக்னாலஜி மிக பெருசாக வளர்ந்தாலும் உங்களால் ஃப்யூச்சருக்கு மட்டும் தான் ட்ராவல் பண்ண முடியும். அண்ட் ஃப்யூச்சர்லேயும் உங்களால் ஏகப்பட்ட விஷயங்களை மாற்ற முடியாது. நீங்கள் அப்படியே போய் ஃப்யூச்சரில் இருப்பீங்க, அவ்வளோதான். பட் அகெயின் நம்ம time travel பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு மிஷன், பாஸ்ட்டுக்கு போகிற மாதிரி ஒரு மிஷனை கண்டுபிடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது நிறைய விதமான பேரடாக்ஸை உண்டாக்கும். அதில் மிக முக்கியமாக பேசப்படுறது ரெண்டு மிகப்பெரிய பேரடாக்ஸ். அதில் முதலாவது கிராண்ட் ஃபாதர் பேரடாக்ஸ் இல்லைனா தாத்தா பேரடாக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். சப்போஸ் நீங்கள் இந்த கட்டத்தில் ஒரு மிஷனை கண்டுபிடிக்கிறீங்க. ஸோ time travel பண்ணி உங்களுக்கு உங்கள் தாத்தாவை சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்லி பாஸ்ட்டுக்கு போய் உங்கள் தாத்தாவை போட்டு தள்ளுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தாத்தா மூலியமாக உருவாகிற உங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா பிறந்திருக்க மாட்டாங்க. அண்ட் உங்கள் அப்பா மூலியமாக நீங்கள் கண்டிப்பாக பிறந்திருக்கவே முடியாது. ஸோ உங்கள் தாத்தாவை நீங்கள் பாஸ்லேயே போட்டு தள்ளிட்டீங்கன்னா உங்கள் அப்பா பிறந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அண்ட் நீங்கள் பிறக்கலனா எப்படி உங்கள் தாத்தாவை போய் பாஸ்ட்டில் போட்டு தள்ளுவீங்க? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லூப் வந்து கிரியேட் ஆகுது, மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அதை தொடர்ந்து பூட் ஸ்ட்ராப் பேரடாக்ஸ். ஸோ அந்த பூட் ஸ்ட்ராப் பேரடாக்ஸ் அகைன் கிட்டத்தட்ட அந்த தாத்தா பேரடாக்ஸ் மாதிரி தான். பட் இதில் ஒரு வித்தியாசமான ட்விஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல நீங்கள் போய் எதையுமே கொல்லலை, எதையுமே மாற்றலை, ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் ஒருத்தருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்ககிட்ட இந்த மாதிரி E is equal to M C square அப்படின்னு சொல்லி நம்ம ஐன்ஸ்டீனால் உருவாக்கப்பட்ட தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டிக்கு சம்மந்தப்பட்ட அந்த ஃபார்முலாஸ் எல்லாமே வந்து இருக்கு. அண்ட் கண்டிப்பாக இருக்க தான் செய்யணும். அதை எல்லா வகையிலுமே எல்லா இடங்களுமே பப்ளிஷும் செஞ்சுருக்காங்க. அது ஒரு மிக ஃபேமஸான தியரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போதைக்கு அந்த theory of relativity E is equal to M C square அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் time travel மூலியமாக பாஸ்ட்டுக்கு ட்ராவல் பண்ணி அந்த இடத்துல குழந்தையா இருக்க ஒரு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கிட்ட ஒப்படைக்கிறீங்க. உங்ககிட்ட அந்த E is equal to M C square சம்மந்தப்பட்ட எல்லா நோட்ஸும் இருக்கு. அது எல்லாத்தையுமே கொண்டு போய் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கிட்ட ஒப்படைக்கிறீங்க. அதை நம்ம ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் பார்த்தீங்கன்னா எடுத்து பப்ளிஷ் பண்ணுறாரு. அண்ட் பப்ளிஷ் பண்ண உடனே அது உலகம் முழுக்க மிக பெருசாக வந்து ஃபேமஸாக பேசப்படுது. அண்ட் அப்பத்துலேருந்து ஏகப்பட்ட புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறாங்க. அதை தொடர்ந்து அந்த புக்ஸ் உங்கள் கையில் திரும்ப கிடைக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல அந்த தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியை உருவாக்குனது யார்? ஐ மீன், நீங்கள் இந்த மாதிரி தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியை படிச்சுட்டு அதை கொண்டு போய் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கிட்ட கொடுக்குறீங்க. அண்ட் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அதை பார்த்து அந்த தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியை உருவாக்குறாரு. ஸோ அப்போ அந்த தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களுமே ஒரு மர்மமாக இருக்குது. இதை விட சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா டூ தௌசண்ட் எயிட்டீனில் கொரோனா வந்து பரவ ஆரம்பிச்சது. ஸோ இப்போதைக்கு நீங்கள் time travel மிஷினை கண்டுபிடிச்சிட்டு இருக்கீங்க. உங்களையே அறியாமல் உங்கள் உடம்புல கொரோனா வந்து தொத்திக்குது. ஓகே, நீங்கள் time travel பண்ணி டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு போகிறீங்க, சும்மா எட்டி பார்க்கலான்னு போகிறீங்க. பட் அந்த டைமில் லைட்டாக ஒரு தும்மலை போடுற மூலியமாக கொரோனா பரவ ஆரம்பிக்குது. நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் வரும்போது கொரோனா தலைவிரிச்சு தாண்டவ மாட்டிட்டு இருக்கு. ஸோ இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் நீங்கள் உருவாக்குன அந்த டைம் மிஷின் மூலியமாக தெரியாதனமாக உங்கள் உடம்புல வந்த அந்த கொரோனாவால் தான் டூ தௌசண்ட் எயிட்டீனில் மிகப்பெரிய பரவலே நடந்திருக்குன்னா அந்த கொரோனா உருவாக்குனது யார்? நீங்களா இல்லை டூ தௌசண்ட் எயிட்டீனில் அதுக்கான வித்தியாசமான ஆரிஜின் இருந்துச்சா? ஸோ அந்த ஆரிஜின் அப்படியே தொலைஞ்சு போயிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ இதை தான் பார்த்தீங்கன்னா பூட்ஸ்ட்ராப் பேரடாக்ஸ்னு சொல்கிறாங்க. இதை மாதிரி ஏகப்பட்ட எக்ஸாம்பிள் சொல்லிக்கிட்டே போகலாம். Leonardo da Vinci Mona Lisa painting வந்து உருவாக்குனாரு. உங்கள் ஃபோனில் அந்த மோனாலிசா பெயிண்டிங் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா time travel பண்ணி லியோனார்டோ கிட்ட இந்த மாதிரி ஒரு பெயிண்டிங்கை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க லியானோ அந்த பெயிண்டிங் வந்து போட்டு கொடுக்குறாரு. ஸோ அந்த பெயிண்டிங்கை உருவாக்குனது லியோனார்டோவா இல்லை நீங்கள் பாஸ்ட்டில் ட்ராவல் ஆகி அந்த பெயிண்டிங்கை நீங்களே உருவாக்குறீங்களா? அதோட ஆரிஜின் அப்படியே தொலைஞ்சு போயிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பூட்ஸ்ட்ராப் பேரடாக்ஸ்னு சொல்கிறாங்க. இதுலேயும் நல்லா பாருங்க, நீங்கள் ஃபியூச்சர்லேருந்து பாஸ்ட்டுக்கு ட்ராவல் ஆகி ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க. பாஸ்ட் ப்ரெசென்ட்டை மாற்றுது, ப்ரெசென்ட் ஃபியூச்சரை மாற்றுது, அண்ட் ஃபியூச்சர்லேருந்து நீங்கள் திரும்ப பாஸ்ட்டுக்கு ட்ராவல் பண்ணுறீங்க. ஒரு லூப் வந்து கிரியேட் ஆகுது. கிராண்ட் ஃபாதர் பேரடாக்ஸ்லேயும் ஒரு லூப் வந்து கிரியேட் ஆகுது. ஸோ இந்த ரெண்டு கட்டத்துலேயுமே time travel அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அது ஒரு வகையான லூப்பை தான் கிரியேட் பண்ணும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி செஞ்சே ஆகணுங்கிறது உங்கள் டெஸ்டினியாக மாறிடும், உங்கள் தலையெழுத்தாக மாறிடும். புரியுதா? நீங்கள் அதை செய்யக்கூடாதுன்னு நினச்சாலும் அந்த லூப் உங்களை கட்டாயமாக செய்ய வச்சிரும். ஸோ இந்த சமயத்தில் அந்த டைம் ட்ராவலால் பாதிக்கப்படுறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு சாய்ஸுங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. அவங்க கண்டிப்பாக அந்த மாதிரி லூப்பை கிரியேட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறத எழுதப்படாத ஒரு தலையெழுத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த டைம் லூப்பில் மாட்டியிருக்க எல்லாருக்குமே பொருந்திடும். அவங்க சாய்ஸ் எடுத்து எனக்கு இது வேணான்னு நினச்சா கூட அது கண்டிப்பாக நடந்தே தீரும். அதுதான் அந்த டைம் லூப்போட மகிமையே. ஸோ நம்ம மாதிரி தேர்ட் டைமென்ஷனில் இருந்துக்கிட்டு நேராக போயிட்டு இருக்க இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சின்ன மாற்றங்கள் செய்யணும்னு நினச்சோன்னா கூட அந்த லூப் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அந்த டைமை மாற்றி விட்டுரும். ஸோ அந்த லூப் உடைச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா டைம் அகெயின் ஒரு நேரடியாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றவங்களுக்கு நிறைய சாய்ஸஸும் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படும். ஆனால் அந்த லூப்பை உடைக்கிறதுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு தியரிஸுமே பெரிய அளவுக்கு வைக்கப்படலை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் லைக் ஒரு கட்டுக்கதை மாதிரி தான் தெரியுது. For example multiverse theory and butterfly effect, இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னோட சிங்க் ஆனது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா, நீங்கள் காலையில் எழுந்துச்சு நல்லா குளிச்சுட்டு இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் காலை உணவு சாப்பிட்றதுக்காக ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க. ஸோ அந்த ஹோட்டலில் பூரியும் பொங்கலும் ஸ்பெஷல்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எதை சாப்பிட்றதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியாவே கிடையாது. ஸோ என்ன நினைக்கிறீங்கன்னா கையில் ஒரு ரூபாய் காயின் எடுத்துக்கிட்டு சுண்டி விட்டு இதை மூலியமா பூரி சாப்பிடலாமா பொங்கல் சாப்பிடலாமா சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறீங்க. தலை வந்தால் பூரி, பூ வந்தால் பொங்கல் அப்படிங்கிற தாட் தான். ஸோ அந்த இடத்துல நீங்கள் சுண்டி விட்ட காயின் வந்து தலையாக விழுந்தா நீங்கள் பூரியை சாப்பிட போறீங்க, பூவை வந்தால் பொங்கலை சாப்பிட போறீங்க. ஸோ இதை முடிவு செய்கிறது அந்த ஒரு ரூபாய் காயின் தான். நீங்கள் சுண்டி விடுற வேகத்தை பொறுத்தும், அன்றைக்கி எவ்வளோ காற்றடிக்குது அதை பொறுத்தும், நீங்கள் எவ்வளோ உயரத்துக்கு சுண்டி விட்றீங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய அவுட்கம் வந்து இருக்கும். ஸோ அந்த அவுட்கம்மை கொண்டு வரது பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் தான். ஒரு சின்ன மாற்றம் கூட மிகப்பெரிய விளைவுகளை உண்டாக்கும். ஸோ நீங்கள் சுண்டி விடுறதுல கொஞ்சம் வேகத்தை குறைச்சி சுண்டி விட்டீங்கன்னா வித்தியாசமான அவுட்கம் வந்திருக்கும். ஆனால் அந்த வித்தியாசமான அவுட்கம் வேற ஒரு பேரலல் யூனிவர்ஸில் நடந்திருக்கலாம். இதை தான் மல்டிவர்ஸ் தியரின்னு சொல்லுவாங்க. அண்ட் மல்டிவர்ஸ் தியரி கூட பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்டும் லிங்க் ஆகி தான் வருது. ஸோ அந்த மல்டிவர்ஸ் தியரியில் ஒரு காட்டில் நீங்கள் சுண்டி விட்டு தலை விழுந்து பூரி சாப்பிட்ருப்பீங்க, ஏன்னா ஒரு காட்டில் சுண்டி விட்டு பூ விழுந்து பொங்கல் சாப்பிட்ருப்பீங்க. அந்த இடத்துல டிஃப்ரெண்டான ரெண்டு டைம் லைன் பற்றி உருவாகுது. குவாண்டம் ஸ்டேட் அந்த இடத்துல ரெண்டு விதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் சுண்டி விடுற வரைக்கும் உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி சுத்தமாக தெரியாது. ஸோ அதை தான் ஸ்காட்டிங்கர்ஸ் கேட் மூலிமா அவரும் சொல்ல ட்ரை பண்ணார். அண்ட் மல்டிவர்ஸ் தியரிங்கிறதும் இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் கூட லிங்க் ஆகி வர்றதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிளாக இது வந்து சொல்லவும் படுது. மேட்டர்ஸ் ஆன்டி மேட்டர்ஸ் கூட மோதும் போது ஹிரோஷிமாவில் போடப்பட்ட பாம்பை விட அதிகப்படியான எனர்ஜியோட பார்த்தீங்கன்னா வெடிச்சு சதறமா. அப்போது நம்ம அண்டத்தில் ஆன்டி மேட்டர் எங்கே தான் இருக்குது? மேட்டரால் உருவாக்கப்பட்ட அந்த யூனிவர்ஸ் மாதிரியே ஆன்டி மேட்டராலேயும் உருவாக்கப்பட்ட யூனிவர்ஸ் இருக்குதா? அது மட்டும் இல்லாமல் விஞ்ஞானிகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அந்த சிஎம்பி மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட் இமேஜை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ஆராய்ச்சி பண்ணி பார்க்க பார்க்க நிறைய விசித்திரமான உண்மைகள்லாம் தெரிய வந்திருக்கு. அதாவது நம்ம யூனிவர்ஸ் உருவாகுனதே இந்த matter and anti matter universes மோதினால் தான் அப்படிங்கிற உருவாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. ஸோ இது கண்டிப்பாக அந்த ஆன்டி மேட்டரோட அளவை குறைக்கிறதையும் தாண்டி மேட்டர் அளவையும் குறைச்சிருக்கணும். ஸோ அதனால தான் நம்ம அண்டத்தில் ரொம்பவே குறைவான அளவை மேட்டரால் உருவாக்கப்பட்ட பொருட்கள் இருக்கதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேரியும் போய்கிட்டு இருக்கு. இதற்கான சாலிட் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல. ஏன்னா நம்ம அண்டத்தை தாண்டி இன்னும் வெளியில என்ன இருக்குங்கிற விஷயத்தையே பார்க்கல. நம்முடைய அப்சர்வபிள் யூனிவர்ஸை தாண்டி எதையுமே நம்ம வெளியில பார்க்கல. ஒளியோட வேகத்தினால கட்டுப்படுத்தப்பட்டிருக்க நாம அந்த அப்சர்வபிள் யூனிவர்ஸை தாண்டி இருக்க விஷயங்களை பார்த்தா மட்டும்தான் நம்மளை தாண்டி இருக்க விஷயங்களை நம்மளால உணரவும் முடியும், புரிஞ்சிக்கவும் முடியும். நம்ம அறியப்படாத ஏகப்பட்ட மர்மமான விஷயங்கள் இந்த அண்டத்தில் இருக்க தான் செய்யுது. சரி, பேரலல் யூனிவர்ஸ் இணை பிரபஞ்சங்கள் இருக்குதா? இருக்குதாங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃப் இல்லைனாலும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற ஒரு விஷயம் நமக்கு நிறைய வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக இப்போ லேட்டஸ்ட்டாக அனிட்டா, அதாவது நாசா அவங்களுடைய அண்டார்டிகாவில் இருக்க ஆனிட்டா ப்ரோக்ராம் மூலியமாக நியூட்ரினோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ வருஷத்துக்கே பத்துலேருந்து பன்னெண்டு நியூட்ரினோஸ் மட்டும்தான் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஆனால் நியூட்ரினோஸ்ங்கிற ஒரு விஷயம் நம்ம சூரியன் கிட்ட இருந்து வரது மட்டும் இல்லாமல் ஒரு செகண்டுக்கே உங்கள் உடம்புல பல கோடி பாஞ்சுக்கிட்டே இருக்கு. அதனால் உங்கள் உடம்புக்கு எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது. இது ரொம்பவே குட்டி ஆட்டம்ஸ் கூட தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ராக்ட் பண்ணும். ஸோ அதன் மூலியமாக தான் நியூட்ரினோஸ் வந்து தொடர்ந்து ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நமக்கு நியூட்ரினோஸ் பற்றி சில விஷயங்கள் தெரியும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டு இருக்க விஞ்ஞானிகளுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக அமைஞ்சது. விண்லேருந்து பூமிக்கு வர நியூட்ரினோ ரெண்டு முறை பூமியிலிருந்து விண்ணுக்கு போயிருக்கு. ஸோ ரெண்டு முறையும் அந்த நியூட்ரினோ ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு. ஸோ வான்லேருந்து பூமிக்கு வர மாதிரியே பூமியிலேருந்து வந்து கிளம்பி போயிருக்கு. இது சாத்தியமே கிடையாது. பூமியோட நிறை அதோடைய அளவே இந்த நியூட்ரினோவை அப்சர்வ் பண்ணியிருக்கணும். ஆனால் அதை அப்சர்வ் பண்ணாமல் வெளியில் விட்டுருக்குன்னா மேபி நியூட்ரினோ விண்லேருந்து வந்த மாதிரியே திரும்ப அங்கேயே போயிருக்கணும். ஸோ ஃபார்வர்டில் வந்த மாதிரியே ரிவர்ஸ்லேயும் போயிருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் நியூட்ரினோவுக்கு இந்த எபிலிட்டி இல்லை. ஸோ ஒன்று, அந்த நியூட்ரினோ ரிவர்ஸ்லேயும் ட்ராவல் பண்ணக்கூடியதாக இருந்திருக்கணும். அதற்கான சாத்தியக்கூறுகள் இது வரைக்கும் ப்ரூவ் செய்யப்படல. நம்ம நியூட்ரினோ பற்றி தெரிஞ்சுக்கிற விஷயமே கொஞ்சம் கம்மி தான் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அண்டம் மாதிரியே ரிவர்ஸில் இயங்கக்கூடிய இன்னொரு அண்டம் இருக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட் ஆர் பேரலல் இணை பிரபஞ்சங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிவர்ஸில் இயங்கக்கூடிய ஒரு அண்டமா அங்கே எல்லாமே ரிவர்ஸில் நடக்கும்னா அது ரொம்பவே விசித்திரமாக இருக்கும்ல அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நீங்கள் பார்க்கும்போது நம்ம அண்டம் ரிவர்ஸில் நடக்குது. ஸோ எதுவுமே விசித்திரம் இல்லை, எல்லாமே நம்ம பார்க்குற பார்வையில் தான் இருக்கு. பட் இது உண்மையா, நிஜமாலே அண்டம் ரிவர்ஸில் நடக்குதா? அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா அது வந்து ப்ரூவ் செய்யப்படல. இது தியரி கூட கிடையாது, ஒரு கூற்று கூட கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஹைப்போதெட்டிக்கல் தாட். நம்ம நியூட்டனை பற்றி புரிஞ்சுக்கிற வரைக்கும் இந்த தாட் விஞ்ஞானிகள் மனசை குழப்பிக்கிட்டே தான் இருக்கும். ரெண்டாவது மிகப்பெரிய ப்ரூஃப் நம்ம ஸ்க்ராடிங்கர்ஸ் கேட். நிறைய பேர் இதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. குவாண்டம் மெக்கானிக்ஸில் இதுதான் முதல் படி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்க்ராடிங்கர் அவருடைய சூப்பர் பொசிஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக ஸ்க்ராடிங்கர்ஸ் கேட் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸை கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பொட்டியில் பூனையையும் அது கூடவே சேர்ந்து ஒரு ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியலை வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும். ஸோ அந்த ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல் வந்து டிகே ஆகுறதும் ஆகாததும் அதோடைய இஷ்டம். பூனையால் அந்த மெட்டீரியலை தொட முடியாது. அது கூடவே சேர்ந்து அந்த ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல் டிகே ஆயிடுச்சுன்னா அது மூலியமாக வெளிப்படுற ரேடியேஷனை டிடெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு ரேடியோ ஆக்டிவ் டிடெக்டரை பற்றி நான் வைக்க சொல்கிறாரு. அந்த டிடெக்டர் ஆக்டிவ் ஆகிற அந்த சமயத்தில் அது ஒரு வகையான சைனட் கேஸை ரிலீஸ் பண்ணுமா. ஸோ இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து ஒரு பொட்டிக்குள்ள வச்சு மூடி ஓரமாக வச்சிடணும். ஸோ இந்த இடத்துல இப்போதைக்கு என்ன வேணாச்சும் நடக்கலாம். அதற்குள்ளே நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரியாது. ஒன்று, ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல் டிகே ஆகி ரேடியேஷன் டிடெக்டர் அதை டிடெக்ட் பண்ணி சைனட் கேஸை ரிலீஸ் பண்ணி பூனையை கொன்று இருக்கலாம். ரெண்டாவது, அந்த மெட்டீரியல் டிகே ஆகாமல் சைனட் கேஸ் ரிலீஸ் ஆகாமல் பூனை சாகாமல் இருக்கலாம். ஸோ ரெண்டு விதமான பாசிபிலிட்டிஸ் இந்த இடத்துல வருது. ஆனால் உள்ளே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் திறந்து பார்க்குற வரைக்கும். நீங்கள் திறந்து பார்க்கும்போது பூனை செத்து இருந்துச்சுன்னா டிகே ஆகியிருக்கு, சாகலைன்னா டிகே ஆகலை. சிம்பிளாக தெரியுதுல?
ஆனால் இது குவாண்டம் லெவலில் நீங்கள் போய் யோசிக்கணும். நீங்கள் வெளியில் இருக்கீங்க, அந்த பொட்டிக்குள்ளே என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாத அந்த சமயத்தில் உள்ளே இருக்க அந்த ரேடியோஆக்டிவ் மெட்டீரியல் டிகே ஆகிட்டும் இருக்கலாம், டிகே ஆகாமலேயும் இருக்கலாம். அதுதான் சூப்பர் பொசிஷன். பூனை சாகாமலேயும் இருக்கலாம், செத்தும் இருக்கலாம். Alive and dead at the same time, அதுதான் சூப்பர் பொசிஷன். ஸோ குவாண்டம் லெவலில் இதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிளாக சொல்லப்படுறது ஒளி, லைட். லைட்டோட தன்மை பார்ட்டிக்கலாகவும் இருக்கும், வேவாகவும் இருக்கும். டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட் மூலிமா நீங்கள் அப்சர்வ் பண்ணாத அந்த சமயத்தில் வேவாக ஆக்ட் ஆகும். அதே நீங்கள் அப்சர்வ் பண்ணிங்கன்னா பார்ட்டிக்கலாக ஆக்ட் ஆகும். இப்படி குவாண்டம் லெவலில் பல மாற்றங்கள் நடக்குது. குவாண்டம்ங்கிற ஒரு விஷயமே ரொம்பவே சிறிய பொருளை பற்றி படிக்கிறது தான். எதுக்கு நம்ம சிறிய பொருளை பற்றி படிக்கணும்? இந்த அண்டமே ஒரு சின்ன துகள்லேருந்து தான், அதாவது ஒரு சின்ன அணு ஆட்டம்ல தான் உருவாகினதாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ சின்ன பொருளை பற்றி நம்ம படிக்க படிக்க இந்த அண்டத்தை பற்றின விடைகள் நம்மளுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ இப்போதைக்கு அந்த பொட்டிக்குள்ளே இருக்க பூனை உயிரோடையும் இருக்குது, செத்தும் இருக்குது. ரெண்டு விதமான பொசிஷன், ரெண்டு விதமான அவுட்கம்ஸ். அண்ட் இந்த இடத்துல தான் நம்ம ரியாலிட்டி ரெண்டாக பிரியுதுங்கிற விஷயத்தை பற்றி நான் சொல்கிறாங்க. ஒரு ரியாலிட்டியில் நீங்கள் அந்த பொட்டியை திறந்து பார்க்கும்போது உள்ள அந்த பூனை செத்து கிடக்கலாம், இன்னொரு ரியாலிட்டியில் அந்த பூனை உயிரோடு இருக்கலாம். அதே மாதிரி இது ரெண்டு அவுட்கம் மட்டும் இல்லை, வெளியில் நடக்கிற சில பல விஷயங்களும் இதை அஃபெக்ட் பண்ணும். மூணாவது அவுட்கமாக அந்த ரேடியோஆக்டிவ் மெட்டீரியல் டிகே ஆகாமலேயே சைனட் கேஸ் வந்து வெளியில் வந்திருக்கலாம். நாலாவது அவுட்கமில் சைனட் கேஸ் வெளியில் வந்துமே பூனை சாகாமல் இருக்கலாம். அஞ்சாவது அவுட்கமில் ரேடியோஆக்டிவ் மெட்டீரியல் டிகே ஆனாலும் பூனை சாகாமல் இருக்கலாம். ஆறாவது அவுட்கமில் ரேடியேஷன் டிடெக்டர் வேலை செய்யாமல் கூட போயிருக்கலாம். இந்த மாதிரி ஒன்றில் ரெண்டில் இன்ஃபைனைட் நம்பர் ஆஃப் பாசிபிலிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆகுமா. அண்ட் இந்த பாசிபிலிட்டிஸ் கிரியேட் ஆகிற ஒவ்வொரு டைமும் பலவிதமான யூனிவர்ஸ் பிறக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இதை தான் மெனி வேர்ல்ட்ஸ் தியரி அப்படிங்கிற ஒரு விஷயம் மூலியமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. பேரலல் யூனிவர்ஸுக்கும் மெனி வேர்ல்ட்ஸ் தியரிக்கும் பெரிய வித்தியாசங்கள் ஒன்றுமே இல்லை. பேரலல் யூனிவர்ஸில் நம்முடைய ஃபிசிக்ஸ், அதாவது கோட்பாடுகள் எல்லாமே மாறுபட்டிருக்கும். நம்ம பார்க்குற பார்வை முதற்கொண்டு எல்லாமே மாறுபட்டிருக்கும். எக்ஸாம்பிள், அந்த டைம் ரிவர்ஸாக போகிறது, கிராவிட்டி கோட்பாடுகள் மாறி இருக்கலாம், சூரியனின் தன்மைகள் மாறி இருக்கலாம், வானம் பச்சை நிறத்தில் இருக்கலாம். இந்த மாதிரி பல விதமான விசித்திரமான கோட்பாடுகள் நிறைந்த உலகங்கள் தான் பேரலல் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறது. மெனி வேர்ல்ட்ஸ் தியரியில் நம்ம உலகம்தான், ஆனால் நம்ம எடுக்கப்படாத அந்த முடிவுகள் எடுக்கப்பட்ட உலகங்கள். ஸ்க்ராடிங்கர்ஸ் கேட் மாதிரி ஒன்றில் ரெண்டில் இன்ஃபைனைட் நம்பர் ஆஃப் முடிவுகள், இன்ஃபைனைட் நம்பர் ஆஃப் உலகங்கள். இதுதான் மெனி வேர்ல்ட்ஸ் தியரி. ஆனால் நம்ம உலகத்தில் இருக்க அதே கோட்பாடுகள். இந்த மாதிரி ஒவ்வொரு விஞ்ஞானிகளும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மல்டிவர்ஸ் தியரியை நம்ம மேலே ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. உண்மையிலேயே மல்டிவர்ஸ் வேறு வேறு உலகங்கள் இருக்கா நம்மளுக்கு வந்து தெரியல. தொடர்ந்து டெக்னாலஜியை வச்சு தேடிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த அந்த மல்டிவர்ஸ் தியரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் grandfather paradox and bootstrap paradox கூட ஈஸியாக லிங்க் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் time travel பண்ணி உங்கள் தாத்தாவை கொல்ல போகிறீங்கன்னா அது உங்களுடைய பாஸ்ட் கிடையாது, அது டிஃப்ரெண்ட்டாக இன்னொரு மல்டிவர்ஸில் நடக்க போகிற ஒரு பாஸ்ட். அந்த இடத்துல நீங்கள் அந்த தாத்தாவை கொல்றது மூலியமாக அந்த யூனிவர்ஸில் உருவாக்க போகிற உங்களையே கொன்னுறீங்க. பட் இந்த யூனிவர்ஸில் நீங்கள் உயிரோட தான் இருக்கீங்க. ஸோ மல்டிவர்ஸில் ரெண்டு விதமான அவுட்கம், ரெண்டு விதமான இடத்துல கண்டிப்பாக வரலாம். அதே தான் அந்த பக்கம் பூட்ஸ்ட்ராப் பேரடாக்ஸுக்கும் நடக்குது. ஸோ இந்த யூனிவர்ஸில் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியோட பாயிண்ட் ஆஃப் ஆரிஜின் பார்த்தீங்கன்னா அகைன் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தான். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தான் அந்த ரிலேட்டிவிட்டி தியரியை வந்து கண்டுபிடிக்கிறாரு. பட் நீங்கள் time travel பண்ணி வித்தியாசமான ஒரு யூனிவர்ஸில் இருக்க ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கிட்ட அதை வந்து கொடுத்தீங்கன்னா அந்த மல்டிவர்ஸில் அந்த யூனிவர்ஸில் பாயிண்ட் ஆஃப் ஆரிஜின் வந்து நீங்களாக இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஆரிஜின் வித்தியாசமான யூனிவர்ஸில் மாற்றப்படலாம். ஸோ இப்படி நடக்கிறது மூலியமாக அந்த மல்டிவர்ஸ் தியரி உள்ள வரது மூலியமாக அந்த டைம் லூப் வந்து பிரேக் ஆகுது. அகைன் டைம் வந்து ஒரு சீரான நேர்பாதையில் வந்து போகுது. அந்த லூப்பை பிரேக் பண்ணுறது மூலியமாக எந்த ஒரு மிகப்பெரிய மாற்றமும் நடக்க போகிறதில்ல. ஸோ இப்போதைக்கு இருக்க அந்த லா படி, த்ரீ டைமென்ஷனல் லா படி ஆராய்ச்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களால் பாஸ்ட்டுக்கு time travel பண்ணவே முடியாது. ஸோ பாஸ்ட்டுக்கு நீங்கள் time travel பண்ணுறீங்கனாலே அது வந்து மல்டிவர்ஸை தான் உருவாக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் மிஸ் பண்ண ஒரு சான்ஸை தேடி போறீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான என்ன ஒரு ரியாலிட்டி ஆர் டெக்னிக்கலி அந்த மல்டிவர்ஸை தான் பற்றி நான் உருவாக்குது. அண்ட் மெயின் டைம் லைன் கம்ப்ளீட்டாக டிஸ்டர்ப்ட் ஆகாமல் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டில் தான் போயிட்டுருக்கேன். ஸோ இப்போ இருக்க வரைக்கும் ஒரே ஒரு தியரி, உங்களால் பாஸ்ட்டில் time travel பண்ண முடியாது, உங்களுடைய ஃப்யூச்சரை நோக்கி மட்டும்தான் ட்ராவல் பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. எப்போதுமே பழசை மாற்றவே முடியாது. ஸோ புதுசாக மாற்ற ட்ரை பண்ணுங்கள். This is Unsigned signing off.